يعرفونهم كما يعرفون أبناءهم. صدق الله مولانا العلي. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி தூதராக இந்த மனித சமூக சமூகத்திற்கு வந்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வர இருக்கிறார்கள் என்ற செய்தி முந்தைய நபிமார்களால் இந்த உலகத்திற்கு சொல்லப்பட்டது. குறிப்பாக தௌராத் வேதத்தில், இன்ஜில் வேதத்தில் நபிகள் பெருமானாரை பற்றிய அங்க அடையாளங்கள், அவர்கள் வாழும் இடம், அவர்கள் ஹிஜ்ரத்து செய்யக்கூடிய பகுதி என்றெல்லாம் பேசப்பட்டது. குரானில் தௌராத்தில் எப்படியெல்லாம் ரசூலுல்லாவை சொல்லி இருக்கிறோம் என்பது பற்றி வசனம் இருக்கிறது. குரானை ஓதுகிற போது தௌராத்தில் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது என்று வருகிறது. தௌராத்தை படித்த அந்த யூத சமூகத்திற்கும் ரசூலுல்லாவை பற்றி ரொம்ப நல்ல நல்லா தெரியும். ஆனால் முக்கியமான விஷயம், அந்த இறுதி தூதர் வருகிறார் என்பதை உலக மக்களிலேயே அதிகம் எதிர்பார்த்து இருந்தவர்கள் யூத சமூகம்தான். யாரிஃபூனகும் கமா யாரிஃபூன அபுனா ஆகும். தன்னுடைய குழந்தையை எப்படி ஒரு தந்தை கற்று கற்றுக்கொள்வாரோ, பார்த்த உடனே என் குழந்தை என்று அறிந்து கொள்வாரோ, அதுபோல ரசூலுல்லாவை பற்றி அந்த யூத சமூகம் அவ்வளவு தெளிவாக அறிந்திருந்தது. நம் மகன் யாருன்னு அறிமுகப்படுத்த வேண்டுமா? பார்த்த உடனே தெரிந்து கொள்வார் அல்லவா? அதுபோல ரசூலுல்லாவை பார்த்த உடனே தௌராத்து வேதத்தில் அத்தனை வருஷம் ஓதி கொண்டு படித்து கொண்டிருந்த அவர்களுக்கு ரசூலுல்லாவுடைய அங்க அடையாளங்கள், அவர்களுடைய பண்புகள் அத்தனையும் படித்து மனப்பாடம் செய்த அவர்களுக்கு ரசூலுல்லாவை பார்த்த உடனே இவர் தான் இறுதி தூதர்னு தெரியும், உடனே ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த அடிப்படையில் தான் கன்ஆன் தேசத்திலே இருந்து யூத சமூகம் மதினாவுக்கு வந்தது. ரசூலுல்லாவை பற்றி படிக்கிறார்கள், இறுதி தூதர் வருகிறார், வர்ற காலம் வந்துருச்சு. அவர் எங்கே வருவார்? பாலைவனத்தில் பிறப்பார், சோலைவனத்தில் வந்து குடியேறுவார். பிறக்கிற பாலைவனம் எது வேண்டுமானாலும் இருக்கட்டும், ஆனால் வந்து தங்குற இடம் சோலைவனம்னு இருக்கு. ஒட்டுமொத்த அரபகத்தில் எங்க சோலைவனம்னு அவர்கள் ஆராய்ச்சி செய்கிறார்கள். இன்னும் பல அடையாளங்களை எல்லாம் பார்த்து அது மதினாதான் என்று முடிவு செய்தார்கள். நீங்கள் அந்த மதினா பக்கத்தில் தாயிஃப் இருக்கிறது, யமாமா என்ற ஊர் இருக்குது, மதினா இருக்கிறது, இதெல்லாம் இருக்குது.
ஆனால் மதீனா தான் என்று அவர்கள் அது முடிவு செய்து ரசூலுல்லாஹ் ஹிஜ்ரத் செஞ்சு மதீனாவுக்கு வர்றதுக்கு பல ஆண்டுகளுக்கு முன்பு, பல நூறு ஆண்டுகள் என்று சொல்லலாம், மதீனாவுக்கு யார் வந்துட்டான்னா யகூதிகள் வந்து விட்டார்கள், வந்து குடியேறி விட்டார்கள். கன்ஆன் என்பது பாலஸ்தீனில் இருக்கு. பாலஸ்தீனில் இருந்து இந்த பகுதிக்கு வந்து அவர்கள் குடியேறுகிறார்கள். பெருமானாரை வரவேற்று காத்து கொண்டிருக்கிறார்கள். பொதுவாக ஒரு ஊரில் அவங்க இருக்க மாட்டாங்க. நாடு அற்றவர்கள் அவர்களுக்கு பேர், தேசம் இல்லாதவர்கள்னு பேர். முதல்ல அவர்கள் பலஸ்தீனில் நல்லா வாழ்ந்தாங்க. அப்புறம் எகிப்து போய் அவர்கள் கோல வச்சினார்கள். இருந்தாலும் எல்லா இடத்திலும் விரட்டி அடிக்கப்பட்டார்கள். என்ன காரணம்னா, போகிற இடத்துல முதல்ல ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறது, வட்டி தொழில் ஆரம்பிப்பாங்க. வட்டி கொடுத்து அந்த மக்களை இரண்டாம் தர மக்களாக, குடிமக்களாக மாற்றுவார்கள். பொருளாதாரத்தில் தங்களை சார்ந்திருக்கிற சமூகமாக மாற்றுவார்கள். ஒட்டுமொத்த அந்த ஊரின், அந்த நகரத்தின் வருமானத்தை இவர்கள் வட்டியின் மூலம் அபகரித்து அந்த மக்களை ஆண்டாண்டு காலங்கள் பின்தங்கியவர்களாக மாற்றுவார்கள். இது கொஞ்ச நாள் போய்கிட்டே இருக்கும். இவர்களுடைய அந்த வஞ்சகத்தை ஒரு காலத்தில் அந்த மக்கள் புரிந்து யூத சமூகத்தில் ஒரு குடி கூட இந்த ஊரில் இருக்கக்கூடாதுன்னு விரட்டி விட்டுருவாங்க. அதனால் அந்த சமூகம் எல்லா ஊர்ல இருந்து ஏதோ ஒரு பிரச்சனைக்காக வேண்டி விரட்டடிக்கப்பட்டார்கள். சொந்த ஊர்னு கொஞ்ச நாள் வாழ்ந்து கொண்டிருந்த பலஸ்தீனுக்குள்ளேயும் போக முடியாது. அங்கும் அவர்கள் அது போன்ற அநியாயம் செய்ததால் தான் துரத்தப்பட்டார்கள். எகிப்து போ போக முடியலை என்றெல்லாம் அவர்களுடைய வரலாற்றில் ஒரு செய்தி மட்டும் அவர்கள் சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். அவர்களை யாராவது தாக்கனா சொல்லுவாங்க, கொஞ்ச நாள் தான் உங்கள் தாக்குதல்லாம் எங்கள் மேலே, எங்களை நிந்திப்பதெல்லாம் கொஞ்ச காலத்துக்கு தான். ஏன் தெரியுமா? இறுதி நபி வருகிறார், இறுதி தூதர் வருகிறார், அந்த காலம் வந்துருச்சு, எல்லா அடையாளமும் வந்துருச்சு. அவர் வந்துவிட்டால் அவருக்கு பின்னாலே நாங்கள் அணி சேருவோம், அவர் தலைமையில் இந்த உலகத்தையே நாங்கள் வெற்றி கொள்ளுவோம். அதுக்கப்புறம் எங்கே நீங்கள் எங்களை அடிக்கிறது, எங்கள் கை ஓங்கிரும், நாங்கள் மெஜாரிட்டி ஆயிடுவோம். அந்த தூதர் வர்றதுக்காக வேண்டி நாங்கள் வெயிட்டிங்கில் இருக்கிறோம் என்று எண்ணினார்கள். காரணம் என்னன்னா, ஐநூறு நபிமார்கள் அந்த பனு இஸ்ரவேல் சமூகத்தில் தான் வந்தார். பனு இஸ்ராயல்களில் தான் நபிமார்கள் அதிகம் அதிகம் வந்தவர்கள். நாம் படிக்கிற யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு பிறகு நாம் படிக்கிற மூசா அலைஹிஸ்ஸலாம், ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம், ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம், அப்படியே நீங்கள் பெரிய பட்டியலை போடுங்கள், எல்லாம் அந்த யூத சமூக சமூகத்திலிருந்து பிறந்த வந்த பிறந்து வந்த நபிமார்கள் தான். எனவே கடைசி நபியும் பனு இஸ்ரவேல் சமுதாயத்தில் தான் வரும் என்று எண்ணினார்கள். ஆனால் என்ன ஆச்சுன்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பனு இஸ்ரவேலர்களில் பிறக்கவில்லை, பனு இஸ்மாயில் என்கின்ற குறைஷி குலத்திலே நபிகள் பெருமானார் வந்தார்கள். ரசூலுல்லாவை பார்த்தா இறுதி நபின்னு தெரியுது.
ரசூலுல்லாஹ் வந்த உடனே, ரசூலுல்லாவை பார்த்த உடனே புரிந்து கொள்ளுகிறார்கள். ஆனால் என்னன்னா ஒரு பிரச்சனை, பனு இஸ்ராயலில் இவர் வரவில்லை, இஸ்ரேல் சந்ததி கிடையாது, எனவே ஏற்க முடியாது. ஹசதம் மின் இந்திஹிம் என்று அல்லாஹ் பதிவு செய்கிறான். அவர்கள் இன்ன கோத்திரங்களின் மீது அவர்களுக்கு இருந்த வெறுப்பின் காரணமாக அந்த சமூகம் ஏற்றுக்கொள்ளவில்லை, மறுத்தார்கள். பெருமானாருக்கு விரோதம் பாராட்டத் தொடங்கினார்கள். ரசூலுல்லாவுக்கு தெரியும் இவர்களுக்கு இந்த சூழ்நிலை இருக்கு, அதனால தான் ஏற்றுக்க ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள் என்பது புரிகிறது. எனவே நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அரவணைத்து போவதற்கு எத்தனை வழி இருக்கிறதோ அத்தனையும் செஞ்சாங்க. பனு இஸ்ரவேலர்களான அந்த யகூதிகளுக்கு எது கிப்லாவோ அந்த கிப்லாவை முன்னோக்குனாங்க. மக்காவில் இருக்க வரைக்கும் காபத்துல்லா தான், காபத்துல்லா பக்கத்தில் தொழுவாங்க. அது எந்த திசையில் தொழுதாலும் அது காபத்துல்லாவை முன்னிறுத்தி தொழுகிறது தான் ஆகும் அங்கே. ஆனால் மதீனாவுக்கு வந்தவுடனே என்ன நடந்துச்சுன்னா, பனு இஸ்ரவேலர்களான இந்த யகூதிகளுக்கு எது கிப்லா? பைத்துல் மக்தஸ் தான் கிப்லா. எனவே ரசூலுல்லாஹ் பைத்துல் மக்தஸ் பக்கம் திரும்பிட்டாங்க. பதினேழு மாதங்கள் பைத்துல் முகத்தஸை நோக்கித்தான் தொழுகை நடந்தது. இந்த பனு இஸ்ரவேல் சமுதாய சமுதாயத்தில் ஏற்பட்ட இந்த மனக்குறையை போக்குவதற்கு அந்த சமூகத்தை ரசூலுல்லாஹ் இணைத்தார்கள். எல்லா சட்டங்களிலையும் அவர்களுக்கு தோதுவாக அவர்களை அரவணைப்பதற்கு எல்லா வழிமுறைகளையும் ரசூலுல்லாஹ் ரொம்ப நாள் கையாண்டார்கள். ஆனால் அவர்கள் அதில் உடன்படுவதாக தெரியவில்லை. ரசூலுல்லாவின் மீது தொடர்ந்து அவர்கள் விரோதம் பாராட்டினார்கள். எந்த அளவுக்கு அந்த விரோதம் போனது என்றால், பெருமானாருக்கு எதிராக யுத்த களங்களில் சந்திக்கின்ற ஒரு சூழ்நிலை உருவானது. இஸ்லாத்திற்கும் முஸ்லிம்களுக்கும் எதிரிகளாக இருக்கின்ற பல நாட்டு மக்களை எல்லாம் ஒன்று திரட்டி மதீனாவின் மீது தாக்குதல் நடத்துவதற்கு அவர்கள் ஏற்பாடு செய்தார்கள். அப்படி தாக்க வந்தவர்களுக்கு இவர்கள் உள்ளூரிலிருந்து உதவி செய்தார்கள். எனவே நபி அவர்கள் மதீனாவில் இருந்த மூன்று யூத குடிகளை மதீனாவிலிருந்து அப்புறப்படுத்தினார்கள். இறுதி நேரத்தில் சொன்னார்கள், ஜசீரத்துல் அரபிலிருந்து யூத சமூகத்தை நீங்கள் வெளியேற்றுங்கள் என்று உத்தரவிட்டார்கள் என்பது நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில் யகூதிகளினுடைய அந்த தொடர்புகளை பற்றி மதீனாவின் வாழ்க்கையில் நபிகள் பெருமானாரோடு யூதவர்கள் இருந்த அந்த சம்பவங்களை பற்றி நாம் குர்ஆனுடைய வசனங்களிலும் ஹதீஸிலும் நாம் அறிந்து கொள்ளுகின்றோம். இப்படித்தான் நபிகள் பெருமானாரிடமிருந்து அந்த சமூகம் தூரமானது, இஸ்லாத்திற்கு விரோதமாக ஆனது. அன்று தொடக்கம் இன்று வரை அவர்கள் மூலம் ஏற்படக்கூடிய பல்வேறு சூழ்ச்சிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அந்த யூத சமூகத்தினுடைய சூழ்ச்சிகளிலிருந்து இந்த சமூகத்தை மீட்டெடுப்பானாக. சுப்ஹானல்லாஹ்.